சதீஷ், ஊரப்பாக்கம் சதீஷ் அவருடைய குழந்தைக்கு முதல் பிறந்த நாள். குடும்பத்தினர் அனைவருமே நம்முடைய வழித்துணை பாபாவுடைய பக்தர்கள். குடும்பம் மட்டுமல்ல, கொடி கொடியாக இருக்கிற குடும்பம், அதாவது ஒரு 20 குடும்பங்கள், அந்த குடும்பத்தை சார்ந்த சொந்தங்கள் 20 சொந்தங்கள் இருக்கிறார்கள். அனைவருமே பாபாவினுடைய வழித்துணை பாபாவினுடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தினுடைய பக்தர்கள்.
Happy birthday, baby.
ఉండరా? కూర్చోండి, మీ ఇద్దరు మాట్లాడవల. எங்க குட்டி కూర్చోండి.
నాయన రాలేదని ఇంత చేస్తా అన్నారు. మీరు వస్తే
నాకే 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 నిండా ఆశ ఇక్కడ రావాలనేసి.
వస్తారు చాలా మిమ్మల్ని ఎదురు చూస్తానే ఉన్నారు.
రావాలి, డెఫినెట్గా రావాలి. ఓం సాయిరామ్.
సుచరిత
நம்ம இன்டர்வியூ போகலாம். ஓம் சாய்ராம். நாம் இங்கே வந்திருக்கிறது சதீஷ் அப்படிங்கிற சாய்பாபாவுடைய முக்கியமான ஒரு பக்தர், அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். சதீஷ் அவருடைய திருமணத்துக்கு பிறகு குழந்தைக்காக வேண்டிக்கிட்டார். குழந்தை வரம் பாபா கொடுத்தார். முதல் குழந்தை, அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை. ரெண்டாவது குழந்தையினுடைய பிறந்த நாள், முதல் பிறந்த நாளுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இந்த வீடு பாபாவினுடைய ஆசீர்வாதம் பெற்ற வீடு. இங்கே இருக்கவங்க எல்லாருமே பாபாவின் மேலே ரொம்ப அதீத நம்பிக்கை. இங்கே பிறக்கிற ஒரு ஒரு குழந்தைக்கும்
ఆశీర్వాదం இருக்கு.
பாபாவினுடைய பெயர். இப்போ பாருங்கள், இந்த குழந்தை கூட பேர் ஹர்ஷித் சாய், ஹர்ஷிதா சாய், ஹர்ஷிதா சாய் அப்படின்னு தான் இந்த குழந்தை கூட பேர்.
சாய்.
அப்போ பாருங்கள், பேர் வைக்கிறதுலேருந்து இந்த குடும்பத்தில் பாபாவினுடைய அதீத நம்பிக்கை உடையவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதையும் தாண்டி இந்த வீட்டில் ஒரு தாத்தா இருக்கிறார். அந்த தாத்தா வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் வரல இங்கே, அவர் ஊரில் இருக்கார்.
ஊர்ல இருக்கார்.
அவர் பேர்
அப்பா என்பி முனுசாமி.
எம்பி முனுசாமின்னு சொல்லிட்டு அவர் குருராஜபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது, வேலூர் பக்கத்தில் ஒரு ஊர். அந்த ஊரில் வேலூர் பக்கத்தில் ஒரு ஊர். அந்த ஊரில் அதாவது பள்ளிக்கொண்டாவ
நடிமைப்பாளையம். நடிமைப்பாளையம்.
அந்த அடிமைப்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர். அங்கே தான் வந்து அந்த ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு பெரிய பெருமாள் கோயில். இவங்க தான் அதுக்கு தர்மகர்த்தா, இந்த குடும்பத்தினர் தான்
தர்மகொண்டா ராஜா. தர்மகொண்டா ராஜா.
தர்ம கொண்ட ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை அப்படியே தத்துரூபமாக எப்படி திருப்பதியில் இருக்குதோ அதே மாதிரி அங்கே அமைச்சிருக்கிறாங்க. நான் இன்னும் போனதில்லை. தாத்தா கூப்பிடுவார், அந்த வாய்ப்பு அந்த பெருமாள் கூப்பிடணும். அது எனக்கு பெரிய கில்ட்டியாக இருக்குது, எனக்கு பெரிய கொடுப்பேனே அது போனாக்கா. இவன் இந்த குடும்பத்தினர் எல்லாமே கூப்பிடுவாங்க. ஆனால் பாருங்கள், போன வாரம் நம்ம எம்பி கதிரானந்த், வேலூர் எம்பி கதிரானந்தை நான் சந்தித்தேன் ஒரு பிரார்த்தனை விஷயமா. அப்போது அவர் சொன்னார், நான் திடீர்னு நான் அந்த பக்கம் அந்த கிராமத்து பக்கம் போனேன், அங்கே வந்து பெருமாள் கோயில் மலையில் இருக்குதுன்னு சொன்னாங்க. உடனே காரை திருப்பப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட சொன்னேன். அங்கே போனால் தத்ரூபமாக அப்படியே பெருமாள் இருக்கிறாரு, ரொம்ப சிறப்பாக இருக்குது, மலை மேலே ஏறி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் எம்பி சொன்னார். அவர் கதிரானந்த், துரைமுருகனுடைய மகன் சொன்னார்.
அவங்கெல்லாம் வந்திருக்காங்க சாமி.
அவர் சொன்னார், என்கிட்ட சொன்னார் அவர்.
அவங்கெல்லாம் போயிருக்காங்க. ஆ.
ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னார் அவர்.
கலெக்டர் எல்லாருமே போயிருக்காங்க.
சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப சிறப்பு. அதுவும் தாண்டி அங்கே அன்னதானம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பான, ஆமாம், ரொம்ப ரொம்ப சிறப்பு, செல்வாக்கான சுவாமி அது.
காலையில 6 மணிக்கு தொடந்துட்டா 7, 8 மணி வரைக்கும் நைட்டு.
அதை போய் ஒரு நாளைக்கு பார்க்கணும். நீங்களும் வந்து வாய்ப்பு இருந்தால், பக்கத்தில் இருந்தால், பக்கத்தில் அருகாமையில் இருந்தாலோ அல்லது வாய்ப்பு இருந்தாலோ எங்கே இருந்தாலும் நீங்கள் போய் அந்த பெருமாளை போய் தரிசனம் பண்ணணும். அது என்னுடைய விண்ணப்பம். இப்போது நம்ம கூட உட்கார்ந்துருக்கிறது சுஜாதா அப்படிங்கிற சாய் பக்தை. இவங்க பாபா பேரில் ரொம்ப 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 பக்தி, நம்ம பேரில் ரொம்ப அன்பு. இவங்க பாபாவை பற்றி, அவருடைய அற்புதத்தை பற்றி, அவங்களுடைய அனுபவத்தை பற்றி சொல்லுவாங்க.
சதீஷ் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி நம்பினாருன்னா, அவர் ஒரு நாயை வளர்த்துட்டு இருந்தாரு சதீஷ். அந்த நாயை வந்து ரொம்ப வீட்டுல இருக்க மேல இருக்கவங்க எல்லாம் கடிக்கிறதுக்கு போயிருக்கு. அதனால பிரச்சனை வருது, எடுத்துட்டு போய் விட்டுடு
நாயை கொண்டு போய் விட்டுறது.
நான் வந்து ரொம்ப சொன்னார். அதனால நம்மளுக்கு நிறைய பிரச்சனை வருது, வேணாம், எடுத்துட்டு போய் நீ வெளியே எங்கன்னா விட்டுரு அப்படின்ட்டு அண்ணா சொல்லிட்டாரு. அப்புறமா ஐயோ நம்மள இவ்வளோ இதுவா நம்பிச்சே, நம்ம எத்தனை போய் எப்படி விடுறதுன்னு ஒரே அழுக சதீஷ், ஒரே அழுக. அப்ப நான் வந்து அரக்கோணத்துல இருக்கேன், தக்கோலத்துல அப்படியே.
சதீஷ் இங்கே இருக்காரு.
இங்க இருக்கிறாரு, நாங்க அங்க தக்கோலத்துல இருக்கோம்.
ம் ம்
அப்புறம் எத்தனை பையன் எங்க விட்டுக்கிறாங்க.
ம்
விட்டுட்டு ஒரே அண்ணனும் அண்ணியும் டூருக்கு கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டில் யாரும் இல்லாதனால ஒரு 10, 10:30 மணிக்கு எனக்கு சதீஷ் ஃபோன் பண்ணான்.
இது மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குழந்த வளர்த்த மாதிரி வளர்த்துட்டோம் நாயை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளை நம்பி இருந்தது, எத்தனை போய் இப்போ எங்கே விட்டேன், திரும்பி திரும்பி வந்தது, ஆனால் எத்தனை போய் நான் விட்டுட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு அழுதுட்டார் அப்படியே ஃபோன்லேயே.
ஆ சதீஷ். ம்.
சதீஷ் வந்து ரொம்ப அழுதுட்டார். அப்புறமா நான் இருந்துட்டு சதீஷ் இது மாதிரி பாபாவுக்கு வந்து நாய் ரொம்ப பிடிக்கும், நீ அதே மாதிரி இதில் தான் பாபா எவ்வளோ இதுவாக இருக்கிறாரு, நீ அதே மாதிரி தான் நாய் வந்து அவ்வளோ பிரியமாக நீ வளர்த்துருக்க, நீ பாபாவை நினச்சிக்கோ. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் அப்போ தான் அவர் சொல்கிறேன், பாபாவை பற்றி சொல்கிறேன், பாபாவை நீ நினச்சிக்கோ, பாபாவை கிட்ட ஒப்படி, அந்த நாய்க்கு நீ இல்லைன்னா வேற யாருன்னா வந்து
பாபா பற்றி அவர்கிட்ட சொல்கிறீங்க. நல்லா அதுக்கு போஷாக்கு பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க ஆண்டி, நீ பாபாவை நினைடா சதீஷு, நானும் பிரார்த்தனை பண்ணுறேன் பாபாவுக்கு நாயின்னா ரொம்ப பிடிக்கும், வேணுமுன்னா பார், நாளைக்கு காலையில் அதுக்கு யாருன்னா வந்து எதுனா உனக்கு நல்ல விஷயம் உனக்கு சொல்ல போகிறாங்க அன்ட்டு சொல்ல போகிறேன்.
ம். அப்படின்னு சொன்னீங்க. அருள்வாக்கு மாதிரி சொன்னீங்க. அருள்வாக்கு மாதிரி சொன்னீங்க. பெரிய விஷயம்.
சொன்னேன் சதீஷுக்கு.
ம்.
சரி பார்க்கலான்ட்டு அழுது, ரொம்ப அழுக சதீஷு.
யார் நீங்களா? சரி.
10 மணிக்கு ஃபோன் பண்ண 11 கூட ஃபோன் வைக்கல.
ஆ
அவ்வளோ நேரம் ஒரு நாய் பற்றி அவர் அவ்வளோ இதுவாக பேசிக்கிட்டே இருந்தார்.
ஆ ஆ ம்
அவ்வளோ அழுக ஃபோனில். சரி சதீஷு, நீ காலையில் பாபா உண்மையாக வேணா பாரு, உண்மையாக நான் காலையில் 8, 8:30க்கெல்லாம் எதனா ஒரு நல்ல விஷயம் உனக்கு காமிப்பார் ஆன்ட்டு சொல்லிட்டு, சரி அழுவாதுடா, நீ கம்முன்னு பத்துக்கோ, நாளைக்கு காலையில் பாபா எதுனா நல்ல விஷயம் உனக்கு கொடுப்பாரு அன்ட்டு சொல்லிட்டு நான் வச்சுட்டு அப்புறமா அதுக்கு மேலே நான் தூங்கினேன். அவரும் தூங்கினாரா அதுக்கு இருந்தாரோ தெரியாது. அப்புறமா எங்கள் வீட்டுக்காருக்கு அன்னைக்கு நைட் ஷிஃப்ட்டு, எங்கள் வீட்டுக்காருக்கு அன்னைக்கு நைட் ஷிஃப்ட்டு.
ம். சரி.
காலையில் அவருக்கு ஆனால் நாய் பற்றியெல்லாம் எதுவுமே அவர் கையில் நான் சொன்னதில்லை, ஒன்றும் இல்லை.
ஆ
7 மணிக்கெல்லாம் எனக்கு ஃபோன் வருது அவர்கிட்ட இருந்து, எங்கள் வீட்டுக்காரர் கையில இருந்து.
ஆ ஆ ஓகே.
அவரு என்ன சொல்கிறாரு, இது மாதிரி நாய் யாருன்னா இது மாதிரி என் கூட வேலை செய்கிறவங்க வந்து நாய் இது வந்து ரொம்ப தேடிட்டு இருக்காங்க, நாய் வேணும்ன்ட்டு, எங்கன்னா இருந்தால் சொல்லு, சதீஷ் வீட்டில் கூட இருக்குல்ல,
ஆ ஓ ஆ
சொல்கிறியா சதீஷ்க்கான்னு ஃபோன் எனக்கு வருது. உடனே சதீஷுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன், சதீஷ் ஃபோனு 7, 7:30க்கெல்லாம் அதுக்குள்ளே சதீஷ் ஃபோன் அடிச்சுட்டுக்கிறாரு அவரு காலையிலேயே.
சரி.
நான் 7, 7:30க்கெல்லாம் ஃபோன் வந்துச்சு.
ம்.
அப்புறம் நானும் ஆனால் அன்னைக்கு நைட்டு பாபா உன்னை நம்பி தான் நான் சதீஷ் கையில் இது மாதிரி சொல்லியிருக்கேன், அவ்வளோ இதுவாக பாபா கையில் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு தியானம் பண்ணுறேன், பாபா நீ தான் அந்த நாய்க்கு நீ தான் காப்பாற்றணும், அது ரொம்ப சதீஷ்
நீங்கள் ஏதாவது வழி பண்ணுங்க, ஏதாவது வழி பண்ணுங்க.
ஆ.
அழுகுறான். நம்புறது நம்பாதது உன் கையில தான் இருக்கு.
ம்
உன் பத்தி நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை இருக்கா சொல்லிட்டேன் நான்.
சொல்லிட்டேன், நீ தான் காப்பாற்றணும்.
நீ தான் காப்பாற்றணும்.
ம்
உண்மையான இது சதீஷ் நீ தான் அந்த இது காமிக்கணுன்னுட்டு சொல்லிட்டேன். பாபாக்களை ஒப்படைச்சிட்டு நான் தூங்கிட்டேன்.
தூங்கிட்டீங்க.
உன் மேல சொல்லி நான் சத்தியமா சொல்லிட்டேன், அது நீ தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்து தூங்கிட்டேன். சதீஷ்களையும் 7:30க்கெல்லாம் ஃபோன் வருது, எங்கள் வீட்டுக்காரர்களையும் ஃபோன் வருது. இந்த மாதிரி நாய் வேணும், இந்த மாதிரி நாய் வீட்டில் நான் வளர்க்கணும்,
ஆ
வீட்டில் நான் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஃபோன் வருது.
உக்காருப்பா.
சதீஷ்கா சொல்ல முடியாத சந்தோஷம். ஏ நீ சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு, பாபா உண்மையா இருக்கிறாரு, உண்மையா சத்தியமா இருக்கிறாரு பாபா
ம்
வாங்க வாங்க அம்மணி வாங்க.
அன்னிட்டு 10 மணிக்கெல்லாம் அவங்க வீட்டில் வந்து நாய் எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஒரே அழுகை, அந்த அம்மா என் ட்ரெஸ் போட விடல.
இது வரைக்கும் நல்லா வளர்த்துனுக்குறாங்க சாமி.
நல்லா நல்லா
அப்புறம் அதுல இருந்து சதீஷுக்கு உண்மையான பாபா மேல நம்பிக்கை வந்து அது இது வரைக்கும் உண்மையா இதுவா சத்தியமா இருக்கிறாரு பாபா.
நம்பிக்கை. பாபா அவர் கூட இருந்தார், ஐக்கியமாயிட்டார் அவர் வீட்டில்.
ஆமா, ஐக்கியமாயிட்டாரு. அது மாதிரி நிறைய ஒரு இது கனவுல வருவாரு, கனவுல வருவாரு, நிஜமாவும் நம்ம கூடவே இருக்கிறாரு அவர் வந்து. அப்பப்போ சாமி அப்பப்போ வந்து கனவுல வருவாரு, அப்படியே வந்து காமிப்பாரு, ஆசீர்வாதம் பண்ணுவாரு.
இல்லை
எங்க அம்மா ஃபுல் சாமி சாய் சாய் தான்.
ரொம்ப
அம்மாவா
அம்மாவும் ரொம்ப உண்மையா இதுவா இருக்கிறாங்க.
எல்லாம் சாய் தான்.
ரொம்ப பாபா பக்தி அப்படியே ஐக்கியமா இருக்கும் சாய் மேல.
குடும்பமே சாய் தான்.
ஆமா,
இந்த இருக்கிற
இந்த இருக்க சீரடியில இருந்து வேலைக்கு
ஆனா என்னால ஒன்னும் சிரடிக்கு தான் போக முடியல சாமி.
போனதில்ல.
இல்ல.
ஓ, நீங்கள் போயிருக்கீங்களா?
ஏமா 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 என்ன
நான் ஒன்றும் போல.
நாம் போகலாம். நான் அடிக்கடி போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்போ வாய்ப்புன்னு சொல்லுங்கள், நான் கூட்டி போகிறேன். ஒரு ஒரு மாதமும் நாம் போகிறோம்.
போயிருந்தாரு.
ஒரு ஒரு மாதமும் நம்ம போயிட்டுருக்கோம். ஃப்ளைட்டில், ட்ரெயினில், ரெண்டு வகையிலையும் போகிறோம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம போகலாம்.
பண்ண சொன்னேன், நல்ல வேலை கிடைச்சிருக்கு.
வேலை கிடைச்சிருச்சா? ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாபாவுக்கு நன்றி.
நன்றி சார். நேத்து தான் ஜாயின் பண்ணாங்க.
நல்ல செய்தியை சொன்ன உங்களுக்கு நன்றி.
சாய், நாங்க தான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்.
என்னம்மா,
நாங்க தான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்.
எல்லாமே சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பாபாவுக்கு நன்றி சொல்லலாம்.
பாபாக்கு நன்றி சொல்லுவோம்.
ஆமாம். திருமணம், ஒருவருக்கு குழந்தை பாக்கியம், இப்படி ஒருவருக்கு கடன், இப்படி வேறு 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 பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தந்த, வெற்றிகரமாக நிறைய அற்புதங்களை செய்த பாபாவினுடைய பிள்ளைகள், சொந்தங்கள். ஆகவே இன்றைக்கு அவருடைய அன்பு கட்டளையின் பேர்ல, அவருடைய அன்பு அழைப்பின் பேர்ல நாம் நம்முடைய வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து அவர்களை வாழ்த்த சென்றிருந்தோம். வாழ்த்தினோம், வாழ்த்தி மகிழ்ந்தோம். நீங்களும் பார்க்கிற அனைத்து சாய் சொந்தங்களும் இந்த குழந்தைகளை வாழ்த்துங்கள், இந்த குடும்பத்தை வாழ்த்துங்கள்.
கூட்டாக வாழ்த்துங்கள்.
தமிழ் தான் தெரியுமா?
கூடி வாழட்டும்.
தமிழ் தான் உங்களுக்கு தெரியுமா?
ஒன்றாக, ஒற்றுமையாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழட்டும்.
ஓ,
ஜெய் சாய்ராம்.
ஆ ஆ நீங்கள் வாங்கண்ணா. இல்லை வாங்கண்ணா, உள்ளே வாங்க.
வாங்க,
நீங்கள் வாங்கண்ணா, அவர் எடுப்பார், வாங்க.
அப்படியே கொடுத்துட்டு வாங்க யார்கிட்டயாவது.
எப்படி இருக்கீங்க? ம், வீடு எங்கே உங்களுக்கு? பக்கத்து உள்ளதா? சூப்பர்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஐஸ்வர்யமா, ஐஸ்வர்யமா, அன்பா, உயர்வா, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக, நல்ல தைரியமாக, நல்ல குடும்பம், பெரிய குடும்பம் பண்ணும், கடன் இல்லாமல், கண்ணியமாக, நிம்மதியாக, அமைதியாக, ஆனந்தமாக, நல்லா இருக்கும்.
கரெக்டாக கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க. உனக்கு போடுறா.
இங்கே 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 இல்லை, இங்கே வாங்க. ரெண்டு நில்லுங்க, அப்படி நில்லுங்க. ஆ, இவருக்கு போட்டுருவோம். ஆ,
ஆய் பாபா போட்டாச்சு.
தீர்க்க ஆயுஷா, நல்ல நல்ல குழந்தை பண்ணுங்க.
தொட்டுக்கோங்க சாமி, தொட்டுக்கோங்க.
ஓம் சாய்ராம். Happy life, happy life. தீர்க்க சுமங்கலியா, ஆரோக்கியமாக நல்லா இருக்கும். ஜெய் சார். ஓம் சார். என்ன பேர்?
தஸ்விகா.
தஸ்விகா. கிரேட். நல்ல ஞாபக சக்தியாக, நல்ல நல்ல அறிவாக, நல்ல தைரியமாக, நல்லா இருக்கும். சரிம்மா. వస్తాను. రండి, మీరు రండి, రా గుడికి రావాలా?
వస్తా.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா.
எక్కడ ఉంటా? எங்கே இருக்காங்க?
தமிழ் தான், தமிழ் தான். இங்க திருவெற்றியூர்.
எங்கே இருக்காங்க? ஹாப்பி லைஃப்.
அவங்க
அண்ணா, அண்ணி, அவங்க பாப்பா.
ஒரே பொண்ணா? வாங்க, சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
வாங்க கோயிலுக்கு.
ஆ.